ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சென்னை மெராக்கி சார்பாக இலவச பரிசோதனை முகாம் சென்னை அயனாவரத்தில் உள்ள நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் இருபத்தி ஐந்து வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் நோய்க்கான இலவச பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. வருமுன் காப்போம் என்ற தலைப்பில் ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தலைவி சமூக சேவகி ரொட்டேரியன் டாக்டர் ஏ தமிழ்செல்வி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி பவுண்டேஷன் ஆர்ஐ தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் ரொட்டேரியன் திருமதி வசந்தி ரங்கநாதன் அவர்கள் கலந்து கொண்டார். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி தலைவி மற்றும் டாக்டர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை திறந்து வைத்தார்கள். சிறப்பு விருந்தினராக சென்னை மாநகராட்சியின் நகர மருத்துவ அதிகாரி டாக்டர் எஸ் பானுமதி அவர்கள் மற்றும் மண்டல மருத்துவ அதிகாரி சென்னை மாநகராட்சியின் கூடுதல் சிஎம்ஓ பொறுப்பு டாக்டர் சி பேபி ரோம்னா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களை ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி அனைத்து நிர்வாகிகளும் சார்பாக வரவேற்றார்கள். அதைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் வரிசையில் நின்று இந்த கர்ப்பப்பை வாய் நோய்க்கான இலவச பரிசோதனை சிறப்பு முகாமை செய்து கொண்டார்கள். இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி என்று பொதுமக்கள் சார்பாக சக்சஸ் டிவியின் மூலம் தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய டாக்டர் இந்திரா நெடுமாறன் அவர்கள், ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி community service director Rotarian G Sri Kala, செயலாளர் ரொட்டேரியன் ஆர் சிவபாலா மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு twenty third February two thousand twenty three. இன்னைக்கு வந்து பர்த்டே ஆஃப் ரோட்டரி. ஆக்சுவலாக இந்த பர்த்டே ஆஃப் ரோட்டரி அன்னைக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை மெராக்கி இந்த ஹெச்பிவி ப்ராஜெக்ட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து அயனாவரம் P H C, urban primary health centre. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த ஹெச்பிவி டிஎன்ஏ ஸ்கிரீனிங் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் பண்றோம் இதை? ஏன்னா பெண்களுக்கு வர முக்கியமான க- வியாதிகளில் ஒன்று வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வரும் முன் கண்டறிந்தால், வர்றதுக்கு முன்னாடி அது வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுட்டு, அந்த சாத்தியக்கூறுகளை நம்ம கண்டுபிடிச்சு அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அது வராம தடுக்கலாம். இது வந்து வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார மையம் வந்து அவங்களோட மேஜர் ப்ராஜெக்டா வச்சிருக்காங்க. டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள அவங்க வந்து இந்த உலக க- கர்ப்பை வாய் புற்றுநோயை அட்லீஸ்ட் ஒரு கொ- கட்டுப்படுத்துற அளவுக்கு கொண்டு வரணும்னு இருக்காங்க. அதுல முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து பெண்களுக்கு வரக்கூடிய இந்த வியாதியை எப்படி கட்டுப்படுத்தணும்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் பரிசோதனை செய்து அந்த பரிசோதனையில் இந்த ஹெச்பிவி டிஎன்ஏ வைரஸ் இருக்குதா என்று தெரிஞ்சு, அந்த வைரஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்குரிய ட்ரீட்மெண்ட் செஞ்சு இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராம தடுக்கலாம். ரெண்டாவது, சின்ன பெண்களுக்கு, அதாவது பதினைந்து வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு, இல்ல பதினைந்து பதினெட்டு இருபது வயசுக்குள்ள உட்பட்ட பெண்களுக்கு மணமாகும் முன்பு மணமாகும் முன்பு வேக்சின் தடுப்பூசி போட்டோம்னா, இப்ப கோவிட் வேக்சின் போல இந்த தடுப்பூசி வேக்சினை போட்டோம்னா இந்த வைரஸ் வராம தடுக்கலாம். இந்த வைரஸ் வராம தடுத்தோம்னா இந்த சிறு குழந்தைகள் அடு பிற்காலத்துல அவங்க மணமாகி அவங்க குடும்ப வாழ்க்கை மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு இந்த வைரஸ் தொற்றுவை கம்மி பண்ணி இந்த சர்வைக்கல் கேன்சர் வருவதை தடுக்கலாம். இது ரெண்டு தான் மேஜர் எம்பசிஸ் இந்த ப்ராஜெக்ட்ல. ஸோ இது வந்து ரெண்டாவது தடவையா ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை மெராக்கி இதில் பண்ணிட்டு இருக்கோம், ஆரம்ப சுகாதார மையத்துல பண்ணிட்டு இருக்கோம். இன் ஃபியூச்சர் இதை வந்து ஒரு ஒரு ஆரம்ப சுகாதார மையமா கொண்டு போய் இதை வந்து விரிவுபடுத்தணுன்றதான் எங்களோட ஆசை. ஸோ எல்லா பெண்களுக்கும் முன்வைக்கிறது என்னன்னா, உங்க கர்ப்பப்பை வாய் பரிசோதனையை நீங்க தவறாம செஞ்சுக்கணும். இந்த ஹெச்பிவி டிஎன்ஏ டெஸ்ட் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் பண்ணணும். ஸோ உங்க வாழ்நாள்ல நீங்க ரெண்டு தடவை பண்ணாலே போதும், உங்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளை கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ எல்லாரும் இதை கட்டாயமா மேற்கொள்ளணும். அதே மாதிரி உங்க பெண்களுக்கோ உங்களோட குழந்தைங்க பெண் குழந்தைங்களுக்கு இல்ல உங்களோட கிராண்ட் சைல்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களோட பேத்திகளுக்கு இந்த வேக்சினை தவறாம போடணும். இப்போ எங்க club admin doctor Indira Nedumaran, Rotary Club of Chennai Meraki, அவங்க அந்த வேக்சினை பத்தி உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நன்றி, வணக்கம்.
அஹ் அனைவருக்கும் வணக்கம். அஹ் சென்னை மெராக்கி குழுமத்தின் சார்பாக இங்கே சென்னை அயனாவரம்ல பிஎஸ்சிலேருந்து பேசுகிறோம். நம்ம வந்து பெண்களுக்கு வரக்கூடிய உயிர்கொல்லி நோயில மிக முக்கியமான நோயின்னு பார்த்தா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். ஸோ கர்ப்பப்பை வாய் புற்றுநோயோட ஆரம்பம் எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ங்கிற ஒரு கிருமி தொற்று கர்ப்பை வாயில ஏற்படும் போது தொண்ணூறு சதவீதம் என்ன ஆகும், தன்னாலேயே அது சரியாயிடுது. பத்து சதவீதம் பேருக்கு அதுல இருக்கக்கூடிய மரபணுக்கள் வந்து கர்ப்பப்பை வாய் செல்லோட பிணைந்து மாற்றங்களை உண்டு பண்ணுது. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான பரிசோதனை தான் நாம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அதை தடுக்கிறதுக்கு வந்து கர்ப்பை வாய் பு- புற்றுநோயை முற்றிலுமா தடுக்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கான்னு பார்த்தா, அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்க்கு நம்ம தடுப்பூசி போட்டுட்டோம்னா அதை வந்து நம்மளால முற்றிலுமா தடுக்க முடியும். டபிள்யூஹெச்ஓட குளோபல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி நவம்பர்ல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நைன்டி செவன்டி நைன்டி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ninety percent of the children below fifteen years வந்து அஹ், தடுப்பூசி வந்து மூலமா கவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. Seventy percent of the women population thirty five to fifty five years age குரூப்ல ரெண்டு டைம் வந்து இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் கிருமி தொற்று இருக்கா என்னன்னு ஸ்கிரீனிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. Ninety percent of the சர்வைக்கல் கேன்சர், அதாவது தொண்ணூறு சதவீதம் கர்ப்பை வாய் புற்றுநோய் உள்ள பெண்களை வந்து ஆரம்ப காலத்துல கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை அளித்து முற்றிலுமா குணப்படுத்தணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாங்க சென்னை மெராக்கி குழுமத்தின் மூலமாக ஸோ அந்த தொண்டுல ஒரு சிறு பங்களிப்பை வந்து செய்வதில் ரொம்ப அஹ், பெருமை அடைகிறோம். அஹ், அடுத்தது பார்த்தோம்னாக்கா வேக்சினேஷன் வந்து எப்போ யாருக்கு கொடுக்கணும்? அதாவது பதினைந்து வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கு வந்து, பெண் குழந்தைகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு தடவை அந்த தடுப்பூசி எடுத்துக்க வேண்டியிருக்கும், ரெண்டு தவணை முறை கொடுக்க வேண்டியிருக்கும். பதினைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் வந்து மூன்று தவணை முறை வந்து அந்த ஊசி எடுத்துக்க வேண்டியிருக்கும். அ- அதாவது கவர்மெண்ட் வந்து இன்னும் அந்த கவர்மெண்ட்ல அந்த வேக்சினேஷன்ஸ் வந்து அவைலபிள் இல்லை, பட் பிரைவேட்ல எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஸோ தேவையானவங்க அதை வந்து அஹ், உபயோகப்படுத்தி பயனடையலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.